ஹாய்மா, இங்கே பார்த்தீங்கன்னா கிராமத்தில் பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி வீட்டில் நான் இந்த அதாவது திருவிழா பொங்கல்லாம் முடிஞ்சோன்னே ஒரு நாள் நான்வெஜ் சமைக்கிற நாள் வந்துச்சு பார்த்தீங்களா. அந்த நாளில் ஒரு இடத்துல கூட புதினாவே இல்லைப்பா. டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் இல்லை, எங்கேயுமே புதினா இல்லை. அப்புறம் எங்கள் பாப்பா என் தங்கச்சி போய் இவ்வளோ அள்ளிட்டு வந்தா, எங்கேருந்து எடுத்துட்டு வர அப்படின்னதுக்கு இந்த மாதிரி ஒருத்தவங்க வீட்டில் அப்படியே விளைஞ்சு கிடக்கு, நான் உங்கள்கிட்ட இவ்வளோ பொருள் வச்சிருக்கீங்களே கடைகள்லையாவது கொடுக்கலாம்ல அப்படின்னதுக்கு, நாங்கள் இது வரைக்கும் காசுக்கெல்லாம் வித்ததில்லப்பா, அது எப்படி விற்கிறதுன்னு கூட எனக்கு தெரியாதுப்பா அப்படின்ட்டாங்க. இந்த மாதிரி உங்களுக்கும் எந்த பொருளை எப்படி விற்கிறதுன்னு தெரியாமல் இன்ன வரைக்குமே நம்ம வந்து நம்மளோட பொருளை சந்தைப்படுத்த முடியல அப்படின்னு தோணுச்சுன்னா NAN KATRATHU அப்படிங்கிற இன்ஸ்டா பேஜில் உங்களோட வீடியோஸாக எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. நாங்கள் கண்டிப்பாக எங்களோட டீம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம் ஃப்ரீயாக. சரிங்களா? இப்போ நம்ம அப்படியே புதினாவை பார்த்துடலாம், அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. இங்கே பாருங்க, இந்த தண்ணி ஓடின இடங்க, இந்த தண்ணி ஓடி இந்த இடம் ஃபுல்லாக இப்படியே நிறைஞ்சு கிடக்குங்க. எவ்வளோ எப்படி பாருங்க.